உலகத்துல எதற்கோ தியாகம் செய்கிறோம்ல, குடும்பத்தை பிரிந்து விட்டு தியாகம் செய்கிறான். எதற்கு? காசு கிடைக்கணும், பொருளாதாரம் நான் சேமித்து வைக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், வீடு கட்டணும், என்னுடைய வாழ்க்கை தரம் உயரணும். உலகத்தில் உண்டு கழித்து உடுத்து கிழித்து மரணித்து மண்ணாக மக்கி போகிற இந்த உலகத்தின் தேவைகளையும் ஆசைகளையும் ஆடம்பர சுகங்களையும் அனுபவிப்பதற்காக சில காலங்கள் தன்னுடைய உறவுகளை பிரிந்து தியாகம் செய்வதற்கு தயார் என்ற நிலையில் இருக்கிற மனிதா, உனக்கு இந்த வாழ்வையும் வசதிகளையும் அதற்கான வாய்ப்புகளையும் தந்த இறைவனுக்காக நீ செய்த தியாகம் என்ன? இதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, துல்ஹஜ் மாதம் துவங்க போகிறது என்றால், அல்லது துல்ஹஜ் மாதம் முழுவதுமே அதிகம் பேசப்படுகின்ற ஒரு நபருடைய வரலாறு இருக்கும் என்றால் அதுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு. அவர்களுடைய வரலாறுகளை தொற்றும் பல்வேறு விதமான போதனைகள், படிப்பினைகள் மக்களுக்கு போதிக்கப்படும் பொழுது அதில் முதன்மை படிப்பினையாக போதனையாக வலியுறுத்தி சொல்லப்படுவது தியாகம் என்பதை பற்றித்தான். தியாகம், தியாகம், தியாகம் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்வில் செய்த தியாகத்தை குறித்து, அதனுடைய வரலாற்று பின்னணி தகவல்களை குறித்து நாம் அதிகம் கேட்டறிவோம். இப்படி தியாகம், தியாகம், தியாகம் என்று எந்த தியாகத்தை பற்றி நாம் கேட்டறிகிறோமோ இந்த தியாகத்தின் ஒட்டுமொத்த வரையறையாக ஒன்றை நாம் பட்டியலிட வேண்டும் என்றால் ஒரு ஆறு விஷயத்திற்குள் அவை உள்ளடக்கிவிடும். தியாகம்னா இதுதாங்க, இதை தாண்டி ஒரு மனிதன் தியாகம் செய்வதற்கு உலகத்தில் ஒன்றுமே இல்லை என்று ஒரு ஆறு ஏழு விஷயத்திற்குள் அந்த தியாகங்களை நாம் சுருக்கிவிட முடியும். அத்தல்ஹியத்து பின் நஃப்ஸ், ஒருவன் தன்னுடைய உயிரை தியாகம் செய்தல். அத்தல்ஹியத்து பில் மால், ஒருவன் தன்னுடைய செல்வத்தை பொருளாதாரத்தை தியாகம் செய்தல். அத்தல்ஹியத்து பில் அவ்காத், ஒருவன் தன்னுடைய நேரங்களை தியாகம் செய்தல். அத்தல்ஹியத்து பில் மன்சிப், ஒருவன் தன்னுடைய அந்தஸ்தை சமூக மரியாதையை தியாகம் செய்தல். அத்தல்ஹியத்து பி ஃபிராக்கில் அஹ்லி வல் அஹ்பாப், ஒருவன் தன்னுடைய குடும்பத்தையும் தனக்கு நேசமானவர்களையும் பிரிவதின் மூலம் தியாகம் செய்தல். அத்தல்ஹியத்து பில் அவுலாத், ஒருவன் தன்னுடைய பிள்ளைகளை தியாகம் செய்தல். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் தியாகம் செய்ய வேண்டும் என்றால் இந்த லிஸ்டுக்குள்ளதான் இருக்கும். இதை தாண்டிய தியாகம் என்று நம்ம வரையறுக்க முடியாது. இப்படி தியாகத்தின் வரையறையாக மொத்த பட்டியலாக இங்கே நாம் எதை குறிப்பிட்டோமோ இத்தகைய தியாகத்தை உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்.
தியாகம் செய்யாதவன் என்று உலகத்தில் யாருமே இல்லை. இங்கே அமர்ந்திருக்கிற உங்களில் ஒவ்வொருவரும் தியாகிகள் தான். இறைவனை ஏகத்துவப்படுத்தி ஏற்றுக்கொண்ட ஏகத்துவவாதியும் தியாகிதான். இறைவனை ஏகத்துவப்படுத்தாமல் அவனுக்கு இணை கற்பிக்கிற நிலையில் தன்னை முஸ்லிம் என்று அடையாளப்படுத்தி கொண்டிருப்பவர்களும் தியாகிகள் தான். இறைவனே இல்லை என்று நாத்திக சிந்தனையை முழங்கக்கூடியவர்களும் தியாகிகள் தான். கடவுள் என்று கல்களையும் மட்டைகளையும் தனது நம்பிக்கைகளாக எடுத்துக்கொண்ட இறை மறுப்பாளர்கள் தியாகிகள் தான். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் தியாகிதான். ஒவ்வொரு மனிதனும் தியாகியா? ஒவ்வொரு மனிதனும் தியாகியா? தியாகிதான், மாற்று கருத்தே இல்லை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்? உலகத்தில் எதை தியாகத்தின் பட்டியலாக மனிதன் பட்டியலிடுகின்றானோ, அத்தல்ஹியத்து பின் நஃப்ஸ், உயிரை தியாகம் செய்தல். அந்த தியாகத்தை உலகத்துல யாருமே செய்யலையா? முஸ்லிம் மட்டும்தான் செய்யறானா? ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு அரணாக இருக்கிற இராணுவத்தில் பங்கேற்கக்கூடிய ஒரு இராணுவ வீரன் தன்னுடைய நாட்டின் எல்லையிலே தனது எதிரி நாட்டினுடைய தாக்குதல் தொடுக்கப்படுகிற அந்த வேளையிலே தன்னுடைய உயிரை தியாகம் செய்கிறானா இல்லையா? உயிர் போகும் என்று தெரிந்தும், எந்த நிலையிலும் தன்னுடைய உயிர் பறிக்கப்படும் என்று தெரிந்தும், அந்த எல்லையில் தனது உயிரை பணயம் வைத்து தான் உயிர் எடுக்கப்பட்டாலும் அதை இழப்பதற்கு தயார் என்ற நிலையில் தியாகம் செய்கிற மனிதன் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறான். அத்தல்ஹியத்து பில் மால், செல்வத்தை தியாகம் செய்தல். ஒவ்வொரு குடும்ப தலைவரும் இந்த விஷயத்தில் தியாகிகள் தான். தான் சம்பாதித்த தன்னுடைய செல்வம், தான் உழைத்த தன்னுடைய பொருளாதாரம், தனக்கு ஒரு தேவை இருக்கும், தனக்கு ஒரு ஆசை இருக்கும், அதை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற பல நாள் கனவுகள் கூட இருக்கும். ஆனால் தன்னுடைய பிள்ளைக்கு பள்ளி கட்டணம் செலுத்த வேண்டும் என்ற நிலை இருக்கும், தன்னுடைய குடும்பத்தாருக்கு சில தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு தேவை இருக்கும். இந்த நிலையில் தான் உழைத்த, தான் சம்பாதித்த, தனக்கு சொந்தமான பொருளாதாரமாக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய குடும்பத்தினருக்காக அந்த செல்வத்தை, தன்னுடைய ஆசைகளை அடக்கிக் கொண்டு அதை மறந்தும் கூட தன்னுடைய குடும்பத்திற்காக அந்த செல்வத்தை தியாகம் செய்கிற குடும்ப தலைவர்கள் ஒவ்வொருவரும் தியாகிகள் தான். அத்தல்ஹியத்து பின் மன்சிப், உலகத்தில் சில பதவிகளையும் பட்டங்களையும் சில பொருளாதார தேவைகளையும் அடைந்து கொள்வதற்காக சில மானங்கட்ட மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். செல்வம், பணம், மரியாதை, அந்தஸ்து என்று போலியான பிம்பத்திற்காக தன்னுடைய உண்மையான மரியாதையை, தன்னுடைய மானத்தை பகிரங்கமாக அதை பணயம் வைக்கிற, அர்ப்பணிக்கிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். சிந்தித்து பார்த்தால் அதுவும் ஒரு வகையில் தியாகமாகத்தான் இருக்கிறது. அதே போன்ற தல்ஹியத்து பி ஃபிராக்கில் அஹ்லி வல் அஹ்பாப், தன்னுடைய குடும்பத்தினரையும் தன்னுடைய நேசத்திற்குரியவர்களையும் தியாகம் செய்தல்.
அவர்களை பிரிவதின் மூலம் தியாகம் செய்தல். வெளிநாடுகளில் சென்று இரண்டு வருடம், மூன்று வருடம், ஐந்து வருடம் என்று பல வருடங்கள் அந்த பத்துக்கு பத்து, இருபதுக்கு இருபது ரூம்ல, அடுக்கு பெட்டுல, மூட்டை பூச்சி கடியில தன்னுடைய கட்டிய மனைவியை, பெற்ற தாய் தகப்பனை, தான் நேசித்து வளர்த்த பிள்ளைகளை எல்லாம் பிரிந்து விட்டு தனிமையில் வாடுகிறார்களே, இதுவும் தியாகம் தானே? இதுவும் தியாகம்தான். அப்ப உலகத்தில் தியாகத்தின் பட்டியல் என்று நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் அந்த அத்தனை தியாகத்தையும் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு விதத்தில் வெளிப்படுத்தி கொண்டே தான் இருக்கிறான். எல்லாரும் தியாகியா? இப்ப எல்லாரும் தியாகி என்றால் அல்லாஹ் தியாகத்திற்கு தரக்கூடிய பரிசு என்று திருமறை குர்ஆனில் போற்றி சொல்வதற்குண்டான அடிப்படை என்ன? எல்லாரும் தியாகிகள் தான், எல்லாரும் உலகத்தில் ஏதோ ஒரு விதத்தில் தியாகம் செய்பவர்கள் தான் என்றால் அல்லாஹ் மேன்மைப்படுத்துகின்ற, அல்லாஹ் மகத்துவப்படுத்துகின்ற, அல்லாஹ் விரும்புகின்ற, அல்லாஹ் மனிதர்களுக்கு தேர்வாக வைத்திருக்கிற தியாகம் அது என்ன தியாகம்? அது அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான். இன்னமல் முஃமினூன அல்லதீன, இறை நம்பிக்கையாளர்கள் யார் தெரியுமா? அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி, அவர்கள் அல்லாஹுவையும் அவருடைய தூதரையும் ஈமான் கொண்டவர்கள், உண்மையாக நம்பியவர்கள், சும்மலம் எருத்தாபு, அதில் எந்த சந்தேகமும் கொள்ளாதவர்கள். அல்லாஹுவும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டு அதில் எந்த சந்தேகமும் கொள்ளாத மக்கள். வஜாஹது பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ். இன்னும் அந்த இறை நம்பிக்கையாளர்கள் யார் தெரியுமா? அல்லாஹுவிற்காக, அல்லாஹுவினுடைய பாதையிலே தன்னுடைய செல்வத்தையும் தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்பவர்கள், அர்ப்பணிப்பவர்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹ்விற்காக அர்ப்பணிக்கின்ற, அல்லாஹ்விற்காக தியாகம் செய்கின்ற தியாகிகளாக நாம் இருக்கிறோமா என்று அல்லாஹ் இங்கே எதிர்பார்க்கிறான். சிந்திச்சு பாருங்க, உலகத்துல எதற்கோ தியாகம் செய்கிறோம்ல, குடும்பத்தை பிரிந்து விட்டு தியாகம் செய்கிறான். எதற்கு? காசு கிடைக்கணும், பொருளாதாரம் நான் சேமிச்சு வைக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், வீடு கட்டணும், என்னுடைய வாழ்க்கை தரம் உயரணும். உலகத்தில் உண்டு கழித்து உடுத்து கிழித்து மரணித்து மண்ணாக மக்கி போகிற இந்த உலகத்தின் தேவைகளையும் ஆசைகளையும் ஆடம்பர சுகங்களையும் அனுபவிப்பதற்காக சில காலங்கள் தன்னுடைய உறவுகளை பிரிந்து தியாகம் செய்வதற்கு தயார் என்ற நிலையில் இருக்கிற மனிதா, உனக்கு இந்த வாழ்வையும் வசதிகளையும் அதற்கான வாய்ப்புகளையும் தந்த இறைவனுக்காக நீ செய்த தியாகம் என்ன? இதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஒரு தாய் ஒரு உலகத்தில் எவ்வளவு தியாகம் செய்கிறார். உச்சபட்சமான தியாகம் என்றால் இந்த உலகத்தில் ஒரு தாயினுடைய தியாகம் தான் போற்றப்படும். குழந்தை உருவானதிலிருந்து சாப்பிட முடியாது, வாந்தி, சரியா தூங்க முடியாது, சிரமம். குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது ஏற்படுகின்ற வலி, குழந்தையை பெற்றெடுத்த பிறகு தூக்கம் இல்லாமல் சரியான ஓய்வு இல்லாமல் அந்த குழந்தைக்கு பாலூட்டி வளர்க்கக்கூடிய அந்த நிலை, ஒரு கட்டத்தில் குழந்தையை பெற்றதினால் அவருடைய அழகில் ஏற்படக்கூடிய மாற்றம், அவருடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றம், அவருடைய ஆரோக்கியத்தில் ஏற்படுகின்ற மாற்றம் என்று பல்வேறு விதமான தியாகங்களை ஒரு பெண் செய்கிறாளே, எதற்கு? அந்த குழந்தைக்காக, தனக்குன்னு ஒரு வாரிசு வேணும் என்பதற்காக, உலகத்தில் உனக்கு பிள்ளை இல்லையா என்று யாரும் கேட்டுவிடக் கூடாதுங்கிறதுக்காக, தான் கொஞ்சி மகிழ வேண்டிய நேரம் நமக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக. இப்போ உலகத்தில் உன்னை போன்று உன்னுடைய உடலிலிருந்து பிரதிபலிக்கிற ஒரு உடலாக ஒரு உயிராக வெளிவருக்கிற அந்த குழந்தை, அந்த குழந்தைக்காக இவ்வளவு தியாகம் செய்கிறீல்ல, தூக்கத்தை தியாகம் செய்கிற, உன் பொருளாதாரத்தை தியாகம் செய்கிற, உன்னுடைய உடல் அழகை ஆரோக்கியத்தை அனைத்தையும் தியாகம் செய்கிற மனிதா, அந்த உயிரை அந்த உடலை அந்த உறவை உனக்கு தந்த அந்த ஏக இறைவனுக்காக நீ செய்த தியாகம் தான் என்ன? அதுக்கு நீ செஞ்சது என்னப்பா என்பதை பறைசாற்றுகிற விதத்தில் அல்லாஹ்வுடைய கேள்வி இருக்கிறது. சிந்திச்சு பாருங்கள். எதை எதற்கோ உலகத்துல தியாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நாம நம்ம படைத்த இறைவனுக்காக நாம் செய்த தியாகங்கள் என்பது என்ன என்பதை சிந்தித்து பாருங்கள். இதுதான் இங்கே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு ஓங்கி போற்றப்படுவதற்குண்டான மிக முக்கியமான காரணம். ஏன் அவர்கள் தியாகம் செய்தார்கள்? தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை பிரிவதின் மூலம் தியாகம் செய்தார்கள், குழந்தையை இழக்க முன்வருவதின் மூலம் தியாகம் செய்தார்கள். தன்னுடைய தகப்பன் இந்த கொள்கையை நீ ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று உன்னை கல்லால் அடித்து விரட்டுவேன் என்று சொல்லும் பொழுது தன்னுடைய தகப்பனை புறந்தள்ளி தியாகம் செய்தார்கள். இப்படி எத்தனையோ பல தியாகம் செய்தார்களே, அத்தனை தியாகத்தின் பின்னணியும் அல்லாஹ் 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 என்ற அந்த ஏக இறைவனுக்காக, அந்த ஒரே அல்லாஹுவின் ஏகத்துவ கொள்கைக்காகத்தான் இருந்தது. அதனால்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு இந்த அளவிற்கும் நமக்கு போற்றி புகழப்படுவதற்கும் திரும்ப திரும்ப நினைவு கூறப்படுவதற்கும் காரணமாக இருக்கிறது. இந்த தியாகம் நம்மிடத்தில் வெளிப்படுகிறதா? இந்த தியாக உணர்வு நம்மிடத்தில் வெளிப்பட்டிருக்கிறதா? ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து பாருங்கள். இந்த தியாகத்தை தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அந்த தியாகத்திற்கு சொந்தக்காரர்களைத்தான் உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பறைசாட்டுகின்றான்.
அத்தகைய தியாக உணர்வை வெளிப்படுத்துகின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். உலகத்துல இப்ராஹிம் என்று பெயர் வைத்து விட்டதுனாலயோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரால் ஒரு பெருநாளை கொண்டாடி விட்டதுனாலயோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூர்ந்து பல உரைகளை நாம் நிகழ்த்தி விட்டோம் என்பதனாலேயோ நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உரிமை கொண்டாடுவதற்கு, நமக்கு நெருக்கமானவர் என்று சொல்லிக் கொள்வதற்கு, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாரிசுகள் நாங்கள் என்று மார்தட்டிக் கொள்வதற்கு எவருக்கும் உலகத்தில் தகுதியே இல்லை. பேர் வச்சதுனால எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் கொண்டாட முடியாது. அவர்களுடைய பெயரை உச்சரித்ததுனால நீங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் உரிமை கொண்டாட முடியாது. அவர்களை நினைவு கூறுவதால் கூட நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உரிமை கொண்டாடவே முடியாது. இப்ராஹிம்னு பேரை சொல்லிட்டதுனால, அவங்களை நினைவு கூர்ந்ததுனால அவங்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உரிமை கொண்டாட முடியும் என்றால், யூதர்கள் நினைவு கூர்றானே, யூதர்கள் அவருடைய பெயரை உச்சரிக்கிறானே, அப்ப அவருக்கு யூதர்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொந்தமாகிவிட்டார்களா? அவர்களுக்கு நெருக்கமாகவும் உரிமை படைத்தவர்களாகவும் மாறிவிட்டார்களா? யூதர்கள் பிரீத் மிலா என்று சொல்லக்கூடிய ஒரு சடங்கு, குழந்தை பிறந்து எட்டாவது நாள்ல விருத்த சேதனம் செய்யறாங்க, யூதர்களுடைய வழக்கம். அந்த விருத்த சேதனத்தின் மூலம் அவர்கள் பறைசாற்றுகின்ற வரலாறு ஆபிரகாம் என்று அவர்கள் அழைக்கக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை தான். அதே மாதிரி ரோஸ் ஹசனா என்று சொல்லக்கூடிய யூத புத்தாண்டு, அந்த புத்தாண்டிலும் அவர்கள் அதிகம் நினைவு கூறக்கூடிய ஒரு மனிதர் இருப்பார் என்றால் ஆபிரகாம் என்று அவர்கள் அழைக்கக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான். யூதர்கள் இப்ராஹிம் அவர்கள் நினைவு கூறுகிறார்களே, அவர்களின் பெயரால் சில சடங்குகளாக சில செயல்களை அவர்கள் கடைபிடிக்கிறார்களே, சில கொண்டாட்டங்களை கூட அவர்கள் கையில் எடுத்து செய்கிறார்களே, அப்ப யூதர்களுக்கு நபி இப்ராஹிம் நெருக்கமானவர்களா? யூதர்களுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உரிமை படைத்தவர்களா? உலகத்தில் எந்த மனிதனும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உரிமை கொண்டாடிடவே முடியாது, சொந்தம் கொண்டாடிடவே முடியாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொந்தம் கொண்டாடுவதற்கும் எங்களுடைய தூதர் என்று உரிமை கொண்டாடுவதற்கும் தகுதியான மக்கள் யார் தெரியுமா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பறைசாட்டுகின்றான். மூன்றாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான், இன்ன அவுலன் நாசி இப்ராஹிம், மக்களிலேயே இப்ராஹிமை உரிமை கொண்டாடுவதற்கு தகுதி படைத்த மக்கள், இப்ராஹிமை முதன்மையாக உரிமை கொண்டாடுவதற்கு தகுதி படைத்த மக்கள் யார் தெரியுமா? லல்லதி நத்தபஊஹு, அந்த இப்ராஹிம் அவர்களை எந்த மக்கள் பின்பற்றுவார்களோ அவர்கள் தான். இப்ராஹிம்னு பேர் வச்சவங்க எல்லாம் இப்ராஹிம் நபிக்கு சொந்தக்காரவங்க, நெருக்கமானவங்க இல்லப்பா. இப்ராஹிம் நபியுடைய பெயரை வைத்து கொண்டாட்டமாக அதை திருவிழாவாக எடுத்துக்கொண்டவர்கள் எல்லாம் இப்ராஹிம் நபிக்கு உரிமை படைத்தவர்கள் இல்லை. உரிமை படைத்த மக்கள் யார் தெரியுமா? யார் அந்த இப்ராஹிமை பின்பற்றினார்களோ, அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழியில் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொண்டார்களோ அந்த மக்களுக்குத்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உரிமை படைத்தவர்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான்.
இப்ப சிந்திங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெயரால், அவருடைய தியாகத்தை போற்றுகின்ற பெயரால் வருடா வருடம் ஹஜ்ஜி பெருநாள் என்று நாம் கொண்டாடுகிறோமே. சில வசதி படைத்த பொருளாதார நிலையுடையவர்கள் ஹஜ்ஜிக்கு சென்று உம்ராவிற்கு சென்று அந்த வணக்கத்தை செய்கின்றோமே, அதன் பின்னணியாக இருக்கிற நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவுகிறோமே. இந்த ஹஜ்ஜினாலேயோ இந்த பெருநாள் கொண்டாட்டத்தினாலேயோ இந்த உரைகளினாலேயோ அதை கேட்பதினாலேயோ நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு உரிமை படைத்தவர்கள் இல்லை. அவர்களை பின்பற்றிய மக்கள் தான் அவர்களுக்கு உரிமை படைத்தவர்கள் என்றால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்வில் நாம் பின்பற்றிய பாடங்கள், படிப்பினைகள் என்ன? கொள்கையில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி திகழ்ந்தார்களோ அந்த அடிப்படையில் நம்முடைய பின்பற்றுதல் இருக்கிறதா? எந்த மனிதனுடைய சுய வெறுப்பு வெறுப்பிற்கும் இடமில்லாமல் கொள்கை ஒன்றே எங்கள் உறுதியான லட்சியம் என்ற நிலையில் நம்முடைய பார்வை இருக்கிறதா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகம் அல்லாஹுவிற்காகவே, அவனுக்காகவே முதன்மை என்ற நோக்கிலே, அல்லாஹ் சொன்னான் என்ற ஒரே வார்த்தைக்காக ஆள் அரவமற்ற பாலைவனத்திலே தன்னுடைய கை குழந்தையை, பச்சிளம் குழந்தையை, மனைவியை விட்டுவிட்டு சென்றார்களே, அந்த அளவிற்கு தியாகம் புரிகின்ற எண்ணம் நம்மிடத்தில் பிரதிபலிக்கிறதா? இத்தகைய தியாக உணர்வை நம்முடைய உள்ளத்தில் வெளிப்படுத்துகின்ற அந்த செயல்பாடு நம்மிடத்தில் வருகின்ற பொழுது, அந்த எண்ண ஓட்டம் நம்மிடத்தில் வேட்கையாக வெளிப்படுகின்ற பொழுதுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உரிமை கொண்டாடுவதற்கு தகுதி படைத்த மக்களாக நாம் ஆக முடியும். அத்தகைய உரிமைக்கு சொந்தக்காரர்களாக ஆவதற்குண்டான தியாகத்தை அல்லாஹ் நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் வெளிப்படுத்துவானாக என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.